Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Chozhan, Pandian, Pallavan இவங்க 3 பேரும் டிசைட் பண்ணி Cheran எங்கேயும் போக விடாம நம்ம தான் பார்த்துக்கணும், அதனால ஆளுக்கு 2.5 மணி நேரம் டியூட்டி பார்க்கணும் முழிச்சிருந்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல Pandian ஐ பார்த்துக்க சொல்லிட்டு 2 பேரும் படுத்துக்கிறாங்க. 2.5 மணி நேரம் கழிச்சு நம்ம Pandian எழுப்பி பார்க்குறாப்புல மற்ற 2 பேர்த்தையும் ஏந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க என்ன பண்ணினாலும். அதுக்கப்புறம் என்ன, பொறுத்து பொறுத்து பார்த்தாப்புல எப்படியா இருந்தாலும் அண்ணன் வீட்டை விட்டு போகணும்னா கதவை திறந்து தானே போகணும், அதனால கதவு பக்கத்து படுத்துக்கிட்டு கதவு மேலே காலை வச்சுக்குவோம் அப்படின்னு அங்கே போய் படுத்துக்கிறாப்புல. காலையில் விடிஞ்சிடுது. நம்ம Cheran வழக்கம் போல் ஏந்திரிச்சு பார்த்தா Pandian கதவு பக்கத்தில் படுத்துருக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகி இங்கே ஏன்டா வந்து படுத்துருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மற்ற 2 பேரையும் எழுப்புறாங்க. எழுந்திரிச்ச உடனே சேரனை காணணும்னு அண்ணனை காணும் அண்ணனை காணணும் அப்படின்னு பதட்டமாகறாங்க. நான் இங்கே தாண்டா இருக்கேன் அப்படின்னு Cheran சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா Cheran கிட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையே சொல்கிறாங்க. நான்லாம் இதுக்கப்புறம் அப்படிலாம் போக மாட்டேன்டா, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம Cheran அனுப்பி வைக்கிறாப்புல. இங்கே 3 பேரும் மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே, நேற்று அனீஸ் பாய் கூட வீட்டுக்கு போனார், அதுக்கப்புறம் தான் இவர் மாறிட்டாரு. சரி அனீஸ்கிட்ட போய் நான் கேட்டு பார்க்குறேன் ஏதாச்சும் தெரியுதான்னு அப்படின்னு நம்ம Chozhan அனீஸ் வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. அங்கே போனால் சந்தா தான் முன்னாடி நிற்கிறாங்க. அண்ணன் வீட்டுக்குள்ளே இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம சோழனும் போயிட்டு அனீஸ்கிட்ட அண்ணனுக்கு என்னாச்சு, அண்ணனோட நிச்சயதார்த்தம் நின்று போச்சு, வழக்கமாக எல்லாரும் சோகமாக தானே இருக்கணும், ஆனால் அண்ணன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, எனக்கு பயமாக இருக்கே, உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த பக்கம் சந்தா வெக்கப்படுறாங்க, இந்த பக்கம் அனீஸ் சிரிக்கிறாப்புல. என்னென்ன நீங்களும் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு Chozhan கேட்குறப்ப, எனக்கு தெரியும் என்னன்னு, உங்கள் அண்ணன் நார்மலாக தான் இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படி என்ன தான் நீங்கள் மருந்து கொடுத்தீங்க சேரனனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, மருந்தெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, உங்கள் அண்ணங்கிட்ட ஒன்று கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம சோழனுக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.